Hi hello friends, welcome to the channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கமெண்டில் கேட்டிருந்தாங்க குட்டி புறாவை குஞ்சு புறாவை எப்படி பழக்கிறதுன்னு வீட்டில். அவர் வந்து கல்லினா நான் ஒருத்தர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது ரெண்டு தான் பற்றி நீ பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம கூப்பில் உள்ள அப்டேட்டை பார்த்துருவோம். நிறைய அப்டேட் இருக்குது இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா என்னோடய பழைய பழைய புறா ஒன்று லக்கி மேனில் இருக்கு பாருங்க. லக்கி லக்கி வந்து ரெண்டு ஏக்கம் வச்சிடுச்சு. என்ன நான் பார்க்கவே இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் தான் பார்த்தேன், என்னடா ரெண்டு ஏக்கமே வச்சிடுச்சுன்னு. கூட சும்மா லைட்டாக கட்டிச்சு. நான் அப்போ கீழே கொஞ்சம் அள்ளி வச்சேன். ரெண்டு ஏக்கம் வச்சிடுச்சு. இதுதான் அதோட பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொண்டையோட பேர் சார் ரெட் ரெட் பார்ம்பாங்க. அது கொண்டை அந்த இருக்குவாங்க. ரெண்டு சிக்குமே எல்லாம் தான் இருக்குது. கொண்டையோட ரெண்டு சிக்கும். இது வந்து மாற்றுக்கண்ணோட பேர் ரெட்டு. மாற்றுக்கண்ணும் ரெண்டு சிக்கும் பொரிச்சிடுச்சு. அந்த இருக்கு பாருங்க, ரெண்டு சிக்குமே பொரிச்சிடுச்சு. அப்புறம் வந்து நம்ம சாக்லேட்டோட பேர் இருக்கு பாருங்க. கோயில் புறாலே ஒயிட்டு ஒரு எக்கு வச்சிருச்சு, ஒரு எக்கு வச்சிருச்சு. சாக்லேட்டு சாக்லேட்டோட ஒரு குஞ்சு நல்லா தான் இருக்குது. இது பொழைச்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆஷ் வந்து ரொம்ப நாளாக எக்கு வைக்காமல் இருந்துச்சு. ஆஷோட பேர் இந்த இங்கே வந்ததுக்கப்புறம் எக்கு வைக்கலை. அதுவும் ஃபைனலாக எக்கு வச்சிடுச்சு. ஒரு எக்கு வச்சிருக்கு. மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம இன்னும் கொண்டை தான் என்னன்னு தெரில. எக்கு வச்சுட்டு நினச்சி அதுவே குந்திருக்கு, அடை குந்திருக்க மாதிரி குந்திருக்க பார்த்தாலும் வெளியே வர மாட்டேங்குது. வேறு ஏதோ கால்சியம் பத்தலைன்னு தான் நினைக்கிறேன். தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதோட பேர் தான். ஆனால் அடல்ட் ஆகலை. பார்த்திங்கன்னா நம்ம பட்டுக்கோட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த சிவப்பு நம்ம குண்டோட பேர் கூட சேர்ந்து கூடு கட்டிடுச்சு. கூடு கட்டிகிட்டு இருக்கு. நம்ம எப்படியும் ஒரு மூணு நாள் நாலு நாளில் எக்கு வச்சிடும் இதுவும். அப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக ரெண்டு ஜோடி சேர்ந்துருக்கு. நான் வந்து இந்த ஒயிட்டுக்கும் இந்த ஒயிட்டுக்கும் ஜோடி போட்டிருந்தேன். இது ரெண்டும் சேரலை. இது கூட சேர்ந்துருச்சு இந்த ஒயிட்டு. இந்த ஒயிட்டு வந்து இது கூட சேர்ந்துருச்சு இந்த சிவப்பு கூட. அப்புறம் மேலே நிற்க பாருங்க ஒயிட்டு, இது ஒத்தை. அது வந்து இங்கே உள்ள இந்த ரெட்டு இல்லாட்டியும் இந்த புதுசாக வந்த புறா இது கூட சேரலாம். இது கருப்பு கன்று, இது மாற்றுக்கண்ணோட குஞ்சு. இது ரெண்டும் ஜோடி சேர்ந்துருச்சு. இதுவும் இதுவும் ஒரு பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குஞ்சு புறா எப்படி பழக்கிறேன்னா, நீங்கள் ஒரு வீடு கொஞ்சம் புறா வளர்க்குற வீட்டிலேருந்து குஞ்சு புறா வாங்க போகிறீங்கன்னா அந்த குஞ்சு வெளியில் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போதே வாங்கிட்டு போயிடணும். ஒரு குஞ்சு வெளில வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது பறந்துருக்கக்கூடாது. அந்த அவங்க வாங்கிட்டு வர வீட்டிலேருந்து அப்போயே பறக்காதப்பயே வந்து வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள்லேயே பழகிரும். அந்த மாதிரி குஞ்சுலாம் அதுக்கு வந்து டேப்பு ஒரு பத்து பதினஞ்சு நாள் அடித்து வச்சுருந்தா போதும். வெளியில் வந்து தீனி பொறுக்கிற மாதிரி இருக்கணும், ரொம்பவும் பறக்கக்கூடாது, ஓரளவு பறக்கிற மாதிரி. அது மாதிரி குஞ்சுனா உடனே பழகிரும். அதே ஒரு மாதம் குஞ்சு வெளியில் வந்து ஒரு மாதம் ஆன குஞ்சுனா அவ்வளோ சீக்கிரம் பழகாது. அதையும் பழக வைக்கணும்னா எப்படியும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் டேப் அடிச்சு போடணும். அவ்வளோ சீக்கிரம் பழகாது. அது பறக்கிற இதெல்லாம் இருக்கும், பறக்கிற குசிலாம் இருக்கும் அது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், பக்கத்தில் உங்கள் ஊரை சுற்றி யாரும் புறா வளர்க்கக்கூடாது. புறா இருந்திருந்ததுன்னா அவங்க வீட்டுக்கு தான் போகும் அந்த குஞ்சு. வளர்க்கணும்னா ரொம்ப கொஞ்சம் சின்னதாக வெளியில் வந்து இப்போ தீனி பொறுக்கிற சமயத்தில் வாங்கி கொண்டு வந்து வளர்த்தா உடனே பழகிரும். ரொம்பவும் பெருசாக வாங்கக்கூடாது. ஓகே கைஸ், அடுத்து வந்து கல்லினா என்னென்னு பார்ப்போம். கல்லினா வந்து பெரிய புறா ஆகிறதுக்கு வந்து பெரிய புறா ஆயிட்டான்னு பார்க்குறதுக்கு தான் அந்த கல்லிங்கிறத யூஸ் பண்ணுவாங்க. இருங்க காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதாக இருக்கு பாருங்க. இதுலேருந்து தான் கள்ளி கணக்கு பண்ணுவாங்க. இதாக இருக்கு பாருங்க, இந்த ரெக்கையிலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து ரெக்கை இருக்கா? இந்த ரெக்கையை தான் கள்ளிம்பாங்க. இதாக இருக்கு பாருங்க, எந்த இடத்துல ரெக்கை கொட்டி முளைக்குதோ அதான் கள்ளிம்பாங்க. பெரிய புறா ஆகும்போது இந்த மாதிரி கழுத்தில் உள்ள முடியெல்லாம் கொட்டி முளைக்குதுன்னா ஷைனிங் ஆகும். அப்போ பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த ரெக்கைன்னு. ஒன்று இந்த இடத்துல முளைச்சிருந்தா அது ஒரு கள்ளிம்பாங்க, மூணாவது கள்ளிம்பாங்க. இந்த இடத்துல வந்து நான் முளைச்சி வந்தால் நாலாவது கள்ளிம்பாங்க. இப்போ வந்து ஆறாவது கள்ளி வந்து கொட்டி முளைச்சிருக்கு. ஆறாவது ரெக்கை கொட்டி முளைக்கிறான் வந்து ஆறாவது கள்ளிம்பாங்க. ஏழாவது கள்ளி, ஏழாவது கள்ளி கொட்டி முளைக்குது. இதாக இருக்கு பாருங்க, இதான் கள்ளி. ஏழாவது கள்ளி கொட்டி முளைக்குது, இதுதான் கள்ளிம்பாங்க. இது வந்து பறக்கிற ரெக்கை, இதுதான் பறக்கிற ரெக்கை. இது வந்து ஸ்ட என்ன சொல்கிறது, பறக்கிற ரெக்கை, லேண்டிங் பண்ணுற ரெக்கை. இது காற்று வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இது. இதுதான் கள்ளி. இந்த இருக்கு பாருங்க, இன்னும் வளரல, இவ்வளோ தூரம் வரும் அந்த ரெக்கை. அதுமாதிரி எந்த ரெக்கை கொட்டி முளைச்சிருக்கோ அதான் கள்ளி. பெருசாகும் போது குஞ்சுலேருந்து நூற்றி எப்படின்னா குஞ்சு பொரிச்சு குஞ்சுலேருந்து வெளியே வந்து இப்போ தொண்ணூறு நாள் கழிச்சு இந்த மொதல் கள்ளி கொட்டும். முதல் கள்ளி ரெண்டாவது கள்ளி கொட்டி ஒவ்வொரு கள்ளியாக கொட்டி முளைக்கும். பத்து கள்ளி கொட்டி முளைச்சுன்னா மெச்சூர் ஆகிட்டுன்னு அர்த்தம். அந்த புறா அடல்ட் ஆகிட்டுன்னு அர்த்தம். பத்தாவது ரெக்கை கொட்டி முளைச்சிட்டுனா பெரிய புறா ஆகிட்டு அடல்ட் ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம். இது இன்னும் அடல்ட் ஆகலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டாவது ரெக்கை கொட்டி முளைக்குது. இதான் கள்ளி, இதான் கள்ளி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து வீடியோவில் வந்து இன்னும் இன்னொருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பெண் புறா அடாக்குமா ஆண் புறா அடாக்குமான்னு. ரெண்டுமே தான் அடாக்கும். எப்படின்னா காலையிலேருந்து நைட்லேருந்து நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் ஃபீமேல் அடாக்கும், அதுக்கு மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மேல் அடாக்கும். ரெண்டு புறாமே அடாக்கும் தான் காய்ஸ். இதோட ரெண்டு சிக்கும் நல்லா இருக்குது. ரெண்டுமே க பிளாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக தோல் பூரா பிளாக் கலர்லாம் இருக்குது. இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக போனால் தெரியும். இது ரெண்டு சிக்கும் ஒயிட்டாக இருக்கலாம், பார்ப்போம். எல்லாமே நம்மள்ட்ட இன்னும் வந்து ரெண்டு பேரும் வந்து எக்கு வைக்கணும். இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டுமே எக்கு வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க சேனலை. ஓகேங்க, have a good day, bye.